குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Adani நிறுவனம் பற்றி மீண்டும் புயலை கிளப்பியிருக்கிறது அமெரிக்காவைச் சேர்ந்த Hindenburg ஆராய்ச்சி நிறுவனம். அதானி நிறுவனங்கள் சட்டவிரோதமாக Swiss வங்கிகளில் டெபாசிட் செய்த பல கோடி ரூபாய் பணம் முடக்கப்பட்டிருப்பதாக Hindenburg கூறியுள்ளது. இது பற்றி அந்நிறுவனம் வெளியிட்ட அறிக்கை: அதானி நிறுவனத்தின் பல Swiss வங்கி கணக்குகளிலிருந்து இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் பணத்தை Swiss அதிகாரிகள் முடக்கியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் அதானிக்கு எதிராக துவங்கிய சட்டவிரோத பணப்பரிமாற்றம், பத்திர மோசடி தொடர்பான விசாரணைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மொரீஷியஸ், பெர்முடா நாட்டு நிதியை அவர் எப்படி Swiss வங்கியில் முதலீடு செய்தார் என்பதை Swiss குற்றவியல் நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வக்கீல் விவரித்தார். இது தொடர்பாக நியூஸ் கோதம் மீடியா புதிய செய்தியை வெளியிட்டுள்ளது என்று Hindenburg கூறியது. அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் எல்லா குற்றச்சாட்டுகளையும் அதானி நிறுவனம் திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. இது தொடர்பாக அதானி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கை: எல்லாம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. சந்தேகத்துக்கு இடமின்றி குற்றச்சாட்டுகளை நாங்கள் நிராகரிக்கிறோம், திட்டவட்டமாக மறுக்கிறோம். அதானி குழுமத்துக்கும் Swiss கோர்ட்டில் நடக்கும் வழக்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எங்கள் கணக்குகளை எந்த Swiss அதிகாரியும் முடக்கவில்லை. Swiss நீதிமன்றம் தனது உத்தரவில் எந்த இடத்திலும் அதானி குழுமம் பெயரை குறிப்பிடவில்லை. மொத்தத்தில் Hindenburg குற்றச்சாட்டுகள் அபத்தமானவை, அடிப்படை உண்மை இல்லாதவை என்று அதானி குழுமம் கூறியது.